முக்கிய அமைச்சராகவும் முக்கிய பிரமுகராகவும் மூத்த அமைச்சராகவும் இருக்கக்கூடிய ஐ பெரியசாமி அவர்கள் கடந்த 2012ஆம் ஆண்டு கலைஞருடைய ஆட்சியில் அவருடைய துறையான வீட்டு வசதித்துறை அமைச்சராக இருந்தபோது ஊழலின் காரணமாக அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அந்த வழக்கில் சிறப்பு நீதிமன்றம் அவரை விடுதலை செஞ்சது. ஐ பெரியசாமி விடுதலை செஞ்சது ரத்து. வழக்கை சிறப்பு நீதிமன்றம் விசாரிக்க ஹைகோர்ட்டு ஒரு புதிய உத்தரவை பிறப்பிச்சிட்டாங்க. ஸோ இதனால் உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் இறுதி தீர்ப்பை வெளியிடப் போகிறார். ஆல்ரெடி இந்த வழக்கின் விசாரணைக்கு இறுதி கட்டத்தை தொடர்பு காரணமாக சில வழக்குகள் இன்று வந்து பார்த்திங்கன்னா விசாரணைகள் எல்லாமே ஒத்திவைக்கப்பட்டது. தீர்ப்பு வெளியிட போகிறதாக சில முக்கியமான தகவல்கள் வெளியாக இருக்குங்க. ஸோ இந்த வீட்டு வசதித்துறை வாரியத்தில் வீடுகள் ஒதுக்கீடுல முறைகேடுகள் செய்த புகாரில் சிறப்பு நீதிமன்றம் அமைச்சர் ஐ பெரியசாமியை உத்தரவிட்ட இந்த ஆணையை ரத்து செய்தது. ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் ஐ பெரியசாமியுடைய அமைச்சர் பதவிக்கு வந்து விட்டது ஆப்பு. கடந்த 2008ஆம் ஆண்டு தமிழ்நாடு வீட்டு வசதித்துறைக்கு சொந்தமான வீட்டை மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் பாதுகாவலராக இருந்த கணேசன் என்பவருக்கு ஒதுக்கியதில் முறைகேடு செஞ்சதாக அப்பொழுது வீட்டு வசதித்துறை அமைச்சராக இருந்த ஐ பெரியசாமி தனது அதிகாரத்தை தவறாக பயன்படுத்ததாக கூறி 2012ஆம் ஆண்டு அதிமுக ஆட்சியின் போது லஞ்ச ஒழிப்பு போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இந்த வழக்கில் ஐ பெரியசாமியை விடுவித்து சென்னை எம்பி எம்எல்ஏக்கள் மீதான வழக்குகள் விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றம் 2023 கடந்த மார்ச் மாதம் உத்தரவிட்டதுங்க. இந்த வழக்கு உத்தரவை மறு ஆய்வு செய்யும் வகையில் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் தாமாக முன்வந்து வழக்கை விசாரணைக்கு எடுத்திருந்தார். இந்த வழக்கில் அனைத்து தரப்பு வாதங்களும் முடிவடைந்த நிலையில் தீர்ப்பு வெளியிடதாக தள்ளி வைக்கப்பட்டது. ஸோ இன்றும் தீர்ப்பு வெளியாகும் அப்படின்ட்டு எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. ஸோ அந்த தீர்ப்பு வெளியீட்டில் சில தாமதங்கள் இருப்பதனால மீண்டும் தள்ளி வச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வார இறுதிக்குள்ளார ஐ பெரியசாமி அவர்களுக்கு தீர்ப்பு வெளியாகும். தீர்ப்பில் சிறை தண்டனை 3-5 ஆண்டுகள் வெளியாகும் அப்படின்றத எல்லாருமே எதிர்பார்த்துட்ருக்காங்க. நிச்சயமாக பொறுத்திருந்து நாம் பார்க்கலாம். வழக்கின் விசாரணையை முழுமையாக முடிக்கிற தருவாயில் இருக்காங்க. ஸோ இந்த வழக்கு விசாரணை இறுதி தீர்ப்பை நெருங்கிவிட்டதன் காரணமாக தீர்ப்பு வெளியிடுன்ட்டு ஒவ்வொரு துறையிலிருந்தும் அமைச்சர்கள் எல்லாமே அவருடைய தீர்ப்புக்காக தான் வெளியேறினாங்க. ஸோ ஆனால் அவர் தீர்ப்பு வெளியாகப்படவில்லைங்க. ஸோ அதிகபட்சம் இன்னும் 2 தினங்களில் ஐ பெரியசாமியுடைய வழக்கு எப்போ தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைச்சதுனால எப்போ வேண்டாலும் விசாரணைக்கு வரும். அப்பொழுது ஐ பெரியசாமிக்கு சிறை தண்டனை விதிக்கப்படும், அவருடைய அமைச்சர் பதவியும் பறிக்கப்படும். ஸோ பொறுத்திருந்து நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி அரசியல் வட்டார தகவல்களை உடனுக்குடன் பெற நீங்கள் நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.